Praise God. எப்படி இருக்கிறீங்க? வாழ்க்கையில் சில காரியங்கள் சாதிக்க முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்குள்ள இருக்கிற வல்லமையை, உங்களுக்குள்ள இருக்கிற ஆற்றலை, உங்களுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதங்களை, உங்களுக்குள்ள இருக்கிற பெலனை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். காரணம், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். உங்களை படைத்தவர், வானத்தையும் பூமியும் படைத்தவர், வெள்ளியும் தங்கத்தையும் படைத்தவர், உங்களுக்கு வேண்டிய அனைத்து ஆற்றலையும் படைத்த கர்த்தர் வெளியே இல்லை, உங்களுக்குள்ளதான் ஆசீர்வாதம் இருக்குது. அதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். ரகசியத்தை நீங்கள் கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். அது கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கிறது. நீங்கள் தனியாக இல்லைங்க. என்னை பலப்படுத்துகிற எனக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுங்கள். உங்களுக்குள்ள உங்கள் தோல்வியை வெற்றியாக மாற்றுகிற கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார். உங்களுடைய தரித்திரத்தை ஐஸ்வர்யமாக மாற்றுகிற இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார். உங்கள் பயத்தை தைரியமாய் மாற்றுகிற இயேசு உங்களுக்குள் இருக்கிறார். நீங்கள் தனியாக இல்லை. உங்களுக்குள் இருக்கிற ஆற்றலை, உங்களுக்குள் இருக்கிற வல்லமையை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் பெரியவர் இருக்கிறார். God bless you.